நான் கூட்டு வந்து எல்லாத்தையும் முடிச்சு தரேன்னு சொல்றேன். நான் தான் கூட்டு வரேன்னு சொல்லிருக்கேன். என்ன கலைஞர் சார் இப்ப சொன்னா செய்யாம இருப்பேன், உங்களுக்கு தெரியாதா?
இந்த வீடியோ வந்துட்டாப்ல. எல்லா லிஸ்டும் எடுத்தாச்சு. நம்மளே தான் எடுத்தாச்சு. இல்ல, நம்ம தான் எடுத்தோம், அவங்க எடுக்கல. அவங்க வீடியோ தான் வச்சு இன்ன வரைக்கும் எடுத்தாங்க. வீடியோ வச்சு எல்லா லிஸ்டும் எடுத்தாச்சு.
அந்த பின்னாடி அங்கிட்டு போட்டாச்சுங்க சார்.
உடனடி நிவாரணம் வேணும். ஏன்னா யார் பேசுறீங்க?
உள்ள வந்தாரு வெளில வண்டி
எங்க போய் தங்குவாங்க? ஆர்டிஓ வராம நாங்க பேச மாட்டோம் சார். நீங்க என்ன
இந்தானே சும்மா வீட்டு ஆடி இருப்பாங்க.
கீழே விழுந்து மேல விழுந்து இந்த ஐஸ் ஓனர் எப்படி லைசன்ஸ் வாங்கினாரு? இந்த ஐஸ் ஓனர் எப்படி வாங்கினாரு? இவருக்கு யார் லைசன்ஸ் கொடுத்தா? இவர் பேர்ல இருக்கா? இவர் பேர்ல லைசன்ஸ் இது கொடுத்தது யாரு கொடுத்தா? பெரிய லைசன்ஸ் யார் கொடுத்தா? பெரிய லைசன்ஸ்
அப்ப என்ன பண்ணீங்க? எவ்வளவு சைஸ் வச்சிருக்காங்க என்னன்னு பாக்க
கலெக்டர் பெட்டிஷன் கொடுத்து கிளம்புங்க. கலெக்டர் கிளம்புங்க சார். கலெக்டர் எத்தனை பெட்டிஷன் கொடுத்துன்னு கேளுங்க. கலெக்டர் சார், கலெக்டர் எத்தனை பெட்டிஷன் கொடுத்துன்னு கேளுங்க.
எங்களை விட என்ன பயிராசு முக்கியம்? இல்ல, எங்களை விட பயிராசு முக்கியமா?
பூரா கிறங்கி கீழே விழுந்து தன்னால என்ன
6 மணி நேரம் 6:40 அடிச்ச பயிராசு.
என் வீடை வந்து பாருங்க சார். வீடை பூரா எல்லா வீடும் கீழே இறங்கி பாருங்க. ஏதாவது நடக்குதா எல்லாம் பார்க்க சுத்தியும் எல்லாம் காம்பவுண்ட் இருக்கு. எங்க வீட்டுல எல்லாம் இருக்கு சார். எந்த இந்த மாதிரி கட்டிக்கலாம் சார்? தாரம் எந்த இந்த மாதிரி தாரம் போட்டு எந்த சார் நடத்திருக்காரு?
அவர் வீடெல்லாம் இப்பதான் கட்டுனது, அதுலயே தெரிஞ்சிருச்சு.
உங்க வீடு வந்து பாருங்க சார், பாருங்க சார்.
ஹலோ, இன்னைக்குள்ள சீரழிஞ்சு 50,000 ரூபாய் ரெடி பண்ணி
ரெடி பண்ணி எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
உட்காருங்கப்பா, உட்காந்து போட
சிலிண்டர் வண்டி 2 லோடு வண்டி தம்பி கேட்டுக்கோங்க. சிலிண்டர் வண்டி 2 வண்டி, ஒரு லோடு வண்டி வச்சிருந்தாங்க. ஒரு வண்டி காவல்துறை சப்போர்ட்ல ஆளுங்கட்சி சார்பா ஒரு வண்டியை வெளியே விட்டாங்க. இன்னொரு வண்டி உள்ள இருக்கு. இது என்ன காவல்துறை நடவடிக்கை கேளுங்க. இன்னொரு வண்டி உள்ள இருக்கு, காவல்துறை நடவடிக்கை எடுப்பான்னு கேளுங்க. இதுக்கு பதில் சொல்லுங்க. ஒரு வண்டி அவங்க ஆளுங்கட்சி சார்பா நிப்பாட்டி பழைய வண்டி வெளியே விட்டாங்க.
சார் இப்போ அதான் இப்போ கொஞ்சம் இதாக இருக்குது சார். வாக்குவாதம்
ஓரமா நில்லுங்க. பின்னாடி உட்கார்ந்தவங்களும் தெரியலண்ணே, மறைச்சு நிக்கிறீங்க. ஓரமா நில்லுங்க.
உட்கார சொல்லுங்க, இல்லை நீங்க தள்ளி வாங்க.
உட்காருங்க.
சிலிண்டர் வண்டி உள்ள இருந்துச்சு. ஆமா, சிலிண்டர் வண்டி அதனாலதான் நீங்க ஃபயர் சர்வீஸும் உள்ள போல, எதுவுமே போல. அவங்க அதுக்காகவே பயந்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு பிறகு அடி அடி அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. 6:15க்கு.
போலீஸ்காரர் கேக்குறாரு,
அவர் நம்பர் இருக்கா? அவர் நம்பர் தான் லைட்ல போட்டு விடணும். அவ்வளவுதான். அவர் நம்பர் தெரியுமா? யாரு சொல்லு? அந்த சொல்லு, அந்த நம்பர் சொல்லு, அந்த நம்பரை சொல்லு. எல்லாத்தையும் சொல்ல முடியும், இவரையும் சொல்ல முடியுமா, அவரையும் சொல்ல முடியுமா? இவங்க செத்த பிறகு எத்தனை லட்சம் கொடுப்பாங்க? நம்பர் பேர் இருக்கும்ல, நம்பர் பேர் இருக்கும்ல, பாத்தீங்களா? எல்லா அதிகாரம் பண்றீங்க சார். செத்தா 5 லட்சத்துக்காக நாங்க கத்துறோமா? இதான் அவங்க மனிதாபிமானம் சும்மாதான்.
வண்டி விடாத, வண்டி விடாத, அதெல்லாம் போகக்கூடாது.
இல்ல
வண்டி விடாத, வண்டிக்கு போகக்கூடாது.
சண்டை விடக்கூடாது.
நம்மளுக்கு தேவை நியாயம்.
உட்காந்து சொல்லுங்க. கோரிக்கையை மட்டும் சொல்லுங்க. கோரிக்கை மட்டும் சொல்லுங்க.
ஆடிஓ தான் நம்மளுக்கு
ஆர்டிஓ தான் நமக்கு. ஆர்டிஓ வாரம் ஆர்டிஓ வந்த பிறகு பேசிக்கலாம். ஆர்டிஓ வரட்டும், வந்த உடனே பேசலாம்.
இதுக்கு அனுமதி கொடுத்தது ஆடிஓ இங்க வருவாரு.
யாரு கூட சண்டை சத்தம் போட வேணாம்.
இப்ப அவர்கிட்ட கேட்டுக்கணும். போற வர மக்களை யாரும் எந்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆமா,
ஓனரும் வரணும், ஆர்டிஓ வரணும், ரெண்டு பேரும் வரணும். ஓனர் வந்தே ஆகணும்.
என்ன ஓட்டுனா வருவாத்துறை வாரத்துக்கு ஒரு நாள் ரைடுக்கு வருது. அது என்ன எவ்வளவு ஸ்டாக் வச்சிருக்கான், என்ன பண்றான், எத்தனை பேர் வேலை பார்க்கறான். வட மாநிலத்துல இருந்து 30 குடும்பத்தை வச்சிருக்கான். இப்ப அந்த 50 குடும்பம் இருக்கு. சிலிண்டர் லாரியை போய் பைராசுக்குள்ள உட்கார வச்சிருக்கான். நீங்க வச்சு ஐஸ் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் விலகான உட்காருனா சிலிண்டர் லாரியை போய் புல்லோட உள்ள போய் வச்சிருக்காரு. நேரம் அது வெடிச்சிருந்தா என்ன பண்ண முடியும்? வருவாத்துறை அதிகாரியா வாரம் வாரம் வந்து ரைடு பண்ணிட்டு என்ன பண்றாங்க? விஓ, தாசில்தாரு, ஆர்டிஓ, எத்தனை அதிகாரி வராங்க செய்யறாங்க. இவ்வளவு பெரிய பைராசு, ஒரு குடியிருப்பை ஒட்டி ஒரு பைராசு இருக்குது. அதுல என்ன நடக்குது? நாளைக்கு வெடிச்சா என்ன நடந்தாலும் தெரிய வேண்டாமா?
வாங்க, உள்ள வாங்கயா, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள
சார் வாங்க
ஒரு நிமிஷம். இவர் தான் ஆர்டிஓ. இருங்க இருங்க, இவர் தான் சார் தான் ஆர்டிஓ.
சார் தான் ஆடிஓ.
இவர்கிட்ட உங்க கோரிக்கை சொல்லுங்க.
கோரிக்கை வைங்க, சத்தம் வைங்க.
உங்க கோரிக்கை எல்லாம் பொறுமையா பொறுமையா பேசுங்க. யார் பேசுங்க பேசுங்க பேசுங்க.
நாட்டாமைங்க, நாட்டாமைங்க, சூர்யாங்க.
வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. இருங்க தம்பி, தம்பி தம்பி தம்பி, யாராவது ஒரு ஆள் ஏக்கா, யாராவது ஒருத்தர் பேசுறத கேட்பாங்க. தம்பி இருங்க, தம்பி தம்பி, கொஞ்சம் பொறுமை பொறுமை பொறுமை, கொஞ்சம் ஒவ்வொரு ஆளா பேசுங்க, ஒவ்வொரு ஆளா பேசுங்க, ஒவ்வொரு ஆளா பேசுங்க, ஒவ்வொரு ஆளா பேசுங்க.
உங்களுக்கு அதுக்காக தானே தம்பி வந்திருக்கான். இரியா, ஒரு ஆளு சொன்னா தான் புரியும். 20 நாள் அப்ப நீ என்ன பண்ண? எங்களுக்கெல்லாம் இதை பயிர் வச்சிருந்துச்சுல, எங்கிட்ட சொல்லியிருக்கலாம்.
தம்பி தம்பி, ஒவ்வொரு ஆளா பேசுங்க, ஒவ்வொரு
இரியா
உட்காருங்க, பெரிய ஆள் பேசுறது, பெரிய ஆள் பேசுறது.
பேசுங்க பேசுங்க.
25 வருஷம் ஆச்சு.
எல்லாம் பொறுமை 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 பொறுமை.
நாங்க முதல்ல இடம் வாங்கி வீடு கட்டி 25 வருஷம் ஆச்சு சார்.
ஏன்னா இருங்க, அமைதியா இருங்க.
நாங்க தான் முதல்ல வீடு கட்டியிருக்கோம்.
ஏன்னா இருங்க, அமைதியா இருங்க.
நாங்க தான் எங்க கவர்மெண்ட் கொடுத்த வீடு இது. அதுக்கப்புறம் இந்த திருமுருகன் ஃபயர் ஹவுஸ் அதுக்கப்புறம் வாங்கினவங்க, சரிங்களா? அது அப்பவே அவங்க ஃபேன்சி ஐட்டம் செய்யாம சும்மா சாதாரண ஐட்டம் செஞ்சாங்க. ஃபேன்சி ஐட்டம் செய்யவும் நாங்க போய் கலெக்டரேட்ல போய் மனு கொடுத்தோம்.
இருங்க, ஒவ்வொரு ஆளா பேசுங்க, ஒவ்வொரு ஆளா,
மனு கொடுத்த மறுநாளே வந்து ஆக்டை எடுத்து உடனே அந்த பெரிய ஃபேன்சி ஐட்டத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. அது அமைதி ஓடிட்டு இருந்துச்சு ஒரு வருஷம். நாங்களும் பேசாம இருந்தோம். இப்போ 1 இயர் பேக்ல இவங்க இன்னொருத்தருக்கு வித்துட்டாங்க. அவங்க வந்ததுல இருந்து பெரிய ஐட்டம் செய்யறாங்க. நாங்களும் மனு கொடுத்தாச்சு, நாங்களும் பார்த்தாச்சு.
இவ்வளவு பெரிய ஐட்டம் செய்யறதுக்கு எனக்கு சார் அனுமதி யார் சார்?
ஒவ்வொருத்தங்களா பேசுங்க. அம்மா ஏம்மா, ஒவ்வொரு ஆளா சொல்லுங்க.
நாங்க 35 வீடு இருக்கு சார்.
இருக்கா பேசட்டும்.
ஏக்கா, ஒவ்வொரு ஆளா பேசுங்க.
27 பேர் வீடு கட்டிருக்கோம். எக்ஸ்ட்ரா 5 வீடு கட்டி 35 வீடு இருக்கு. நாங்க பக்கத்துல அடிக்கிற ஃபேன்சி எல்லாம் ஒரு ஒரு ஆள் உயரத்துக்கு ஃபேன்சி ஐட்டம் செய்யறாங்க. இங்க டெய்லி நைட்டு பகலும் செய்யறாங்க. ரிஹர்சல் பாக்குறது உள்ளுக்குள்ளேயே கேம்பஸ்க்குள்ளேயே பாக்குறாங்க. நாங்களும் சொல்லிட்டோம், 60 ஹிந்தி குடும்பம் உள்ள வேலை பாக்குது. 60 வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. 40 சிலிண்டர் ஃபயர் ஹவுஸுக்கு சிலிண்டர் இருக்கு சார். எல்லாத்துக்கும் சிலிண்டர் வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் கட்சியில பெரிய ஆளா இருந்தா அவங்க நேரடியா ஸ்டாலினை நாங்க பார்ப்போம். நேரடியா எங்களுக்கு ஒரு வாய்ஸ் இருக்கு. நாங்க உங்களுக்கு உங்க வீடெல்லாம் போனோம் ஒரு ஆளுக்கு 5 லட்சம் ரூபா நாங்க கொடுப்போம். இதே ஓனர் சொல்லியிருக்காராம்.
ஏம்மா ஏம்மா ஏம்மா,
இது சொன்னதெல்லாம் வெளியே வருது இப்ப இல்ல அப்படிலாம் சொன்னாரு. இந்த சாக்கடை க்ளீன் பண்ணுங்க, லெட்டின் இத்தனை பேருக்கு லெட்டின் எடுத்து கொடுத்துருக்கீங்க, ஒரு சாக்கடை க்ளீன் பண்ணி கொடுங்கன்னா அது எங்க இடத்துக்குள்ள தான் சாக்கடை போகுது. இதெல்லாம் எதுக்கு காலனிக்காரங்க சொல்றாங்க? நாங்க இதெல்லாம் பக்கத்துல இருக்க முடியல சார், அவ்வளவு நாத்தம். எங்க லைன் தாமிரபரணி தண்ணி இதுல வருது, இந்த ஓடைக்குள்ள அவங்க சாக்கடை உள்ள போகுது. உள்ள போய் எங்க பைப் அடிச்சு ஒரு மாசம் நாங்க தண்ணி இல்லாம மினரல் வாட்டர் வாங்கி குடிச்சிருக்கோம். இன்னும் அது எங்களுக்கு சரி பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. இப்படி சின்ன சின்ன பிரச்சனை இருந்து பெரிய பிரச்சனை இருந்து நாங்க ஒவ்வொரு தடவையும் நாங்க சொல்லிட்டே தான் இருக்கோம். அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு நேரடியாக நாங்க போலினாலும் ஓனர் வரும்போது போகும்போது அதுக்கு இன்சார்ஜ் ஆன கணக்கு புள்ள ஃபோர்மேனு எல்லாருக்கிட்டையும் சொல்றாங்க சார். அதுக்கான ஆக்ஷன் எடுக்கவே கிடையாது அவங்க.
மேலிடத்துலயும்
இப்ப மேல இடத்துல மனு கொடுத்தாச்சு, எதுவுமே பண்ணல. எங்களெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, அவங்க பண்றதை பண்ணிக்கிட்டோம் இப்படி சொன்னாங்க. 6:15 மணிக்கு அடிச்சு வெடிச்சது. நாங்க செத்தே போயிட்டு வந்தோம் நினைச்சோம். தூங்கி தூங்கி எந்திரிச்சு எதிக்காம 6:45 அடிச்சு வெளியே வந்து எவ்வளவு பதறி போய் வெளியே வந்திருப்போங்க சார். உள்ள அத்தனை குடும்பங்களும் ஓடி வருது. சுத்தி வர கேட்டு போட்டு காம்பவுண்ட் போட்டு அடிச்சிட்டாங்க. ஒரு ஜனம் வெளியே வர முடியல, அடிச்சு உடச்சு வெளியே வந்திருக்காங்க. இன்னைக்கு நாங்க செத்திருந்தா செத்ததானே, எங்க ஜனம் ஒண்ணு போல எங்க வீடு பூரா போச்சு சார். 30 வீடு போச்சு. இந்த காலனி அந்த காலனிலேயே 10-20 வீடு டேமேஜ் ஆயிடுச்சு.
எடுக்க சொல்லி
எப்படி சார் இதுக்கு லைசென்ஸ் கொடுத்தாங்க?
அண்ணன் பேசட்டும், அண்ணன் பேசட்டும்.
பக்கத்துல வீடு வச்சுட்டு லைசென்ஸ் எப்படி சார்?
கொடுக்காம இருக்கிறதுக்கு 99ல அவங்க லைசென்ஸ்
வெரிஃபை பண்ணாம சார் லைசென்ஸ் கொடுப்பாங்க?
99ல வாங்கிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க.
99லயே லைசென்ஸ். நாங்க அதுக்கு முன்னாடியே வீடு வாங்கிட்டோம்ல.
நீங்களும் பேசுறீங்களா? 99ல வாங்கியிருக்காங்க.
கொஞ்சம் சார பேச சொல்லுங்க, பேச.
சரியா? 99 உங்க லைசன்ஸ் முதல் லைசன்ஸ் 99ல வாங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு ஆள் வந்து வேற ஆளுக்கு விற்று போய்கிட்டு இருக்கு. ஓகேவா? நீங்க வீடு கட்டினது எப்போங்க எனக்கு தெரியும்.
இப்ப காட்டுறேங்க சார் பட்டாவை.
99ல இருந்து ஓடி நடந்திருக்கு, டேமேஜ்
அவங்களுக்கு
24 வருஷம்.
சரி பண்ண சொல்றேன். சரி பண்ணி இது உடனே சரி பண்ணி சொல்றேன். நீங்க வேற என்ன செய்யணும் சொல்றேன்.
என்ஓசி கொடுக்காதீங்க சார்.
லைசன்ஸ் கொடுத்துட்டீங்க.
சார், இனிமேல்
வராங்கல்ல, விஓ இவங்கெல்லாம் வராங்களா சார்? எவ்வளவு ஸ்டாக் இருக்கு, என்ன பண்றாங்க, எத்தனை ஒர்க்கர்ஸ் வேலை பார்க்கறாங்க?
நைட்டு வேலை சார், நைட்டு வேலை.
6:15க்கு வெடிக்குது சார்.
வீடு பாதிச்சிருக்கு.
வீடு எல்லாம் பாதிச்சிருக்கு சார். சார் ரெண்டு காலனியுமே பாதிச்சிருக்கு. எல்லாம் எடுத்தாச்சு, கணக்கு எடுத்தாச்சு.
நாளைக்கு காலையில இருந்து வேலை ஆரம்பிக்கணும்.
இருங்க இருங்க இருங்க.
காலையில இருந்து தெருவுல இருக்கோம் சார்.
சரி, ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு ஆளா பேசுங்க, ஒவ்வொரு ஆளா பேசுங்க. ஆரம்பிக்க சொல்லுவோம், ஆரம்பிக்க சொல்லுவோம். நாளை காலையில ஸ்டார்ட் பண்ணி காலையில ஆரம்பிக்க
நாங்க காசு பணம்
அந்த மழைக்கு எங்க போவாங்க? நேத்து அடிச்ச மழைக்கு அதுக்கான மாற்று ஏற்பாடு எங்களுக்கு வாக்குறுதியா சொல்லுங்க. இன்னைக்கு மழை வந்தா இந்த மக்கள் என்ன செய்வாங்க?
பண்ணுங்க.
உணவு 12ஆச்சு.
சார் இப்ப என்னடா சார் இப்ப என்ன இப்ப போய் இருக்கிறதுக்கு என்ன செய்ய
சார் சார்
ஸ்கூல் ரெடி பண்ணி
சின்ன தெருவுக்குள்ள மட்டும்.
நான் வந்து பார்த்துட்டேன். முதல்ல வந்து அவங்க ஃபேக்டரிக்குள்ள போனேன். இங்கே தான் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு தான் கணக்கு எடுத்து வச்சிருக்கேன்.
அங்க தீய பாரு, தீய பாரு, தீய பாரு.
அத சசி பேரசு அந்த இதுக்கு அந்த கடைக்கு எடுத்து.
இங்க ஆடு எப்படி இப்படி
இன்னும் மட மடன்னு இது இன்னமும். ஆ கூட உனக்கு அந்த அங்கிட்டு அடிக்குவாரு.
அங்க ஒரு அடிச்சிருச்சு.
அந்த போது
அடுத்த ரூமும் அடிச்சிருச்சு.
உங்க வீடு பக்கத்துல இருக்கிறதா? அது சரி, கீழே ஓட்ட மாட்டியா? ஒட்டம் நினைக்கிறா?
ஆ.
என்ன அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு? எத்தனை ரூமு அடிச்சுக்கிட்டு தான் இருக்கா? ஆளுங்க இருக்காங்களா? ஒடியாண்டாங்களா? வந்துட்டாங்களா?
ஆமா.
திருமுருகன் தான் திருமுருகன்.
ஐயோ.
தெரியுமா, நீ நம்ம கபடி விளாண்டோம்ல, மாலோட்டமுட்டி. ஏய் மாலோட்டமுட்டிடா இது அவனுக்குள்ள தான்டா ஓட்டு மோள. நான் இங்கே தான் இருக்கேன், இங்கே தான். ஆமா, எரிச்சதும் சரி வெடிச்சிச்சு, அதான் என்னை எழுப்பி விட்டுருச்சு. காத்துல வெளியே வந்தேன்.